என்ன கட்டாயப்படுத்தி தான் அந்த மாதிரி சீன்ஸ்ல எல்லாம் நடிக்க வச்சாங்க அப்படின்னு 90 நடிகை வந்து இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. பரபரப்பாக அதுதான் இப்போ பேசப்பட்டு வருகிறது. என்ன கண்ணுடா அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்திலேயே எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்தாங்கன்னு சொல்லலாம். நடிகை மோகினி ஈரமான ரோஜாவே அப்படிங்கிற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. பிரசாந்துடன் நடித்த கண்மணி படம். அந்த படத்துல ஸ்விம்மிங் டிரஸ் எல்லாம் போட்டுட்டு நடிக்கணும்னு திடீர்னு சொன்னாங்க. எனக்கு அந்த டிரஸ் போட்டெல்லாம் பழக்கம் இல்லை, அது மட்டும் இல்லாம மத்தவங்க முன்னாடி அப்படி டிரஸ் போட்டுகிறது பிடிக்காது அப்படின்னு சொன்னேன். இதனால ஹாஃப் டே ஷூட்டிங் நின்றுச்சு. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் அப்படிப்பட்ட ட்ரெஸ்ஸ போட்டுட்டு தான் நடிச்ச அன்னைக்கே அதை முடிஞ்சிடல. அடுத்து ஊட்டிலையும் அதே போல டிரஸ் போட்டு தான் அடிக்கணும் அப்படினாங்க. நான் கண்டிப்பா சில ரூல்ஸ் வச்சிருந்தாலும் நம்ம கையை மீறி நடக்கும் சில விஷயங்கள் இருக்குல்ல, அப்படித்தான் கண்மணி படத்துலையும் விருப்பம் இல்லாமல் நான் நடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துஞ்சு. வாரணம் ஆயிரம் படத்துல கூட சிம்ரன் கேரக்டரில் நடிப்பதற்காக ஃபர்ஸ்ட் என்ன தான் கூப்பிட்டாங்க. ஆனா நான் அதுல நடிக்க மறுத்துட்டேன். நான் சினிமாவில் நடிப்பதில்லை அப்படின்னு உறுதியா இருந்தேன். இயக்குனர் கௌதம் மேனனும் புரிஞ்சுகிட்டாங்க. மொத்தத்துல நான் அதிகமா கிளாமர் காட்டி நடிச்ச படம் என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் வந்து படமாக்கப்பட்டது. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது வாழ்க்கையில் எப்படியாவது. இவ்வாறு நடிகை மோகினி அவர்கள் சொல்லி இறக்காங்க.